Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
உலக அளவுல மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையில இத்தாலியில இன்று G7 மாநாடு நடைபெற இருக்கும் நிலையில பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் அங்கு குவிஞ்சிருக்காங்க. இந்த நிலையில மசோதா ஒன்றின் விவாதத்தின் போது இத்தாலி எம்பிக்கள் நாடாளுமன்றத்துல கைகலப்பில் ஈடுபட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி வருது. நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் 290க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. இதையடுத்து பாஜக சார்பில் நரேந்திர மோடி மூன்றாவது முறையா இந்தியாவின் பிரதமரா பதவியேற்றுக் கொண்டாரு. டெல்லியில ஜனாதிபதி மாளிகையில நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் நரேந்திர மோடி உள்ளிட்ட 71 மத்திய அமைச்சர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தாங்க. தொடர்ந்து தனது அலுவலகத்துல பிரதமர் மோடி முறைப்படி பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில ஏற்கனவே ஜூன் 14ஆம் தேதி இத்தாலியில G7 மாநாடு நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து பிரதமராக பதவியேற்ற மோடி தனது மூன்றாம் ஆட்சி காலத்துல முதல் வெளிநாட்டு சுற்றுப்பயணமா இத்தாலி செல்வார்னு அறிவிக்கப்பட்டது. இந்த ஆண்டு G7 உச்சி மாநாடு இத்தாலியில நடக்குது. G7 அமைப்புல America, Japan, Canada, Germany, France, Italy, England நாடுகள் பங்கேற்குது. மேலும் இந்த மாநாட்டுல சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா அழைப்பு விடுத்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இத்தாலி சென்ற பிரதமர் மோடிக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்திய நேரப்படி இன்று காலை இத்தாலியின் பிரசிடென்சி விமான நிலையத்திற்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த நாட்டு தலைவர்கள் உற்சாகமா வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட பல தலைவர்களையும் சந்தித்து பேசுவார்னு எதிர்பார்க்கப்படுது. இவ்வாறாக இத்தாலியில உலக தலைவர்கள் எல்லாம் குவிந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல அந்த நாட்டு நாடாளுமன்றத்துல ஒரு மிகப்பெரிய சண்டையே நடந்திருக்கு. எம்பிக்கள் ஒவ்வொருத்தரும் சண்டை போட்டுக்கிற வீடியோ தான் தற்போது சமூக வலைதளத்துல வேகமா பரவிட்டு இருக்கு. இத்தாலி நாடாளுமன்றத்துல அங்க இருக்கக்கூடிய சிறிய மாகாணங்களுக்கு அதிக அளவில் சுயாட்சி அதிகாரம் அளிக்கக்கூடிய மசோதாவை தற்போது ஆளும் வலதுசாரி அமைப்பு கொண்டு வந்தது. இந்த மசோதாவை எதிர்க்கட்சியான 5 ஸ்டார் இயக்கம் மிக கடுமையா எதிர்த்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டது. இதனால அமைச்சரவையில கடும் அமளி ஏற்பட்ட நிலையில 5 ஸ்டார் இயக்கத்தின் MP ஒருவர் மாகாண விவகாரங்கள் துறை அமைச்சரான ராபர்டோ மீது இத்தாலி கொடியை வீசியிருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த ஆளும் கட்சி எம்பிக்கள் குறிப்பிட்ட அந்த எம்பியை பிடித்து இழுத்து போட்டு தாக்கியிருக்காங்க.
இதனால நாடாளுமன்றத்துல பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில அங்கிருந்த எம்பிக்கள் இரு தரப்பாக பிரிந்து ஒருவரை ஒருவர் சட்டையை பிடிச்சுக்கிட்டு சரமாரியா தாக்கிக்கிட்டாங்க. இதுல ஒரு எம்பி கடுமையாக காயமடைந்த நிலையில அவர் வீல் சேரில் வைத்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. தன்னை ஆளும் கட்சி எம்பிக்கள் மிக கடுமையாக தாக்கியதாகவும் தன்னை மார்பில் உதைத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த நிலையில தான் இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவி வருது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.